ஐயா ஒரு அறிக்கை விட்டார். கடலூர் மாவட்டத்துல அங்க பிரச்சனை, சலசலப்பு பிரச்சனை, குடிச்சிட்டு இவங்க ஒரு பக்கம் ஒரு கும்பல் வந்து அடிச்சுட்டாங்க, நம்ம கட்சிக்காரன் அடிச்சாங்க, எல்லாம் நடந்ததெல்லாம் எல்லாம் வந்து. அதன் பிறகு நம்ம வன்னி சங்க தலைவர் அங்க போய் அடிச்சவனை போய் பார்க்க போறாரு, மாவட்ட செயலர் பார்க்க போறாரு. அதன் பிறகு பார்த்தா வன்னி சங்க தலைவர் மேல ஒரு வழக்கு, அப்புறம் மாவட்ட செயலர் மேல வன்கொடுமை தடுப்பு சட்டம் அந்த வகையில ஒரு வழக்கு ஒண்ணு எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல. அதுல ஒருத்தன் வன்னியர் சங்கம் தலைவருடைய தலையெடுப்புன்னு ஒருத்தன் பேசுறான். இன்னைக்கு வரைக்கும் அவன் நடவடிக்கை இல்லை. அப்ப தமிழ்நாட்டுடைய காவல்துறைக்கு முதுகெலும்பே கிடையாதா? அவ்வளவு கோழை ஆயிட்டீங்களா நீங்களா? நீ வன்னியர் சங்கம் தலைவர் விட்டுடுங்க, இவன் இந்த கட்சிக்காரன் விட்டுடுங்க, எல்லாம் விட்டுடுங்க. யாரோ ஒருத்தன் வேற யாரை பத்தி மேடையில மைக்க போட்டு நான் இவன் தலை எடுப்பேன்னு ஒருத்தன் பேசுறானா, அவன் எங்க இருக்கணும்? இந்நேரம் ஜெயில இருக்கணும், குண்டா சட்டம் போட்டுருக்கணும். இன்னைக்கு வரைக்கும் வெளியில தான் சுத்திட்டு இருக்கிறான், ஒண்ணும் வழக்கு கூட போடல. அப்ப என்ன நிர்வாகம் பண்றீங்க நீங்க? என்ன இந்த பிரச்சனை உங்களுக்கு? அதில் அதன் பிறகு இன்னொன்னு பாருங்க, அதுதான் ஐயாவுடைய அறிக்கை ஒண்ணு என்னன்னா, கடலூர் மாவட்டத்தில் உள்ள காவல்துறையில அங்க அம்பேத்கர் சிலையை உடைக்க போறாங்க. யாரு? நம்ம உடைக்க போறோம். அவங்களுக்கு ஒரு செய்தி வந்துதான், அந்த செய்தியை வந்து ஆய்வு பண்ணாங்களா? அதுக்கு நம்மளுடைய சமூக முன்னேற்ற சங்கம் எஸ் ஏ எஸ் சிவபிரகாசம் அவரை ராத்திரியில கூட்டு போய் காலையில வரைக்கும் வச்சிருக்காங்க. ஏன்னா அவர் போனை செக் பண்ண வைக்காங்க. அவர் தான் வந்து கிளை போட்டு இந்த அம்பேத்கர் சிலை உடைங்க அப்படின்னு சொன்ன மாதிரியும் இது வந்து போலீஸ்ல அவங்களே கிளை போட்டுட்டு இது ஒரு நாள் நடந்துட்டு இருக்கு. கேவலமான செயல் இதெல்லாம். அதான் ஐயா அறிக்கை விட்டாரு. அவர் சொன்னாரு, போக்கத்து பசங்களா உங்க அறிவு இல்லையாடா இப்படியே கேட்டார் அறிக்கையில. அம்பேத்கர் எங்களுடைய கொள்கை வழிகாட்டி. அம்பேத்கர் அவருடைய சிலையை என் வீட்டுல நான் வச்சிருக்கிறேன். ஐயா சொல்றது எங்கள் கொள்கை வழிகாட்டி தந்தை பெரியார் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ் அவர்கள், இவர்கள் தான் எங்களுடைய ஐடியாலஜி, கொள்கை வழிகாட்டி. அவருடைய கொள்கை எப்படிதான் நான் என் கட்சியை நடத்துறேன்னு ஐயா சொல்றேன். தமிழ்நாட்டுல நான் தான் அதிகமா அம்பேத்கர் சிலையை நான் நிறுவி இருக்கிறேன். வேற எந்த இயக்கத்தை சார்ந்தாலும் யாரும் நிறுவல. அப்படிப்பட்ட அம்பேத்கர் சிலையை நாங்கள் போற்றி வணங்குகின்ற அம்பேத்கர் சிலையை நாங்க யாராவது உடைப்போம் சொல்லுவோமா? அதை நினைச்சு கூட பார்ப்போமா? இதுதான் நம்மளுடைய தரம் தாழ்ந்த அரசியலா? இதுதான் காவல்துறையோட போக்கா? காவல்துறை யார்கிட்ட இருக்கு? முதலமைச்சர் கிட்ட இருக்கு. முதலமைச்சர் இதெல்லாம் தெரியுமா தெரியலையா? அதுவும் எனக்கு தெரியல. என்ன நடக்குதுன்னு தெரியுமா? தெரியல. கடலூர் மாவட்டத்தில் நடந்தது சாதாரணமா வேற முன்னாடி மாதிரி இருந்ததுன்னா எங்க பார்த்தாலும் இங்க பிரச்சனை, அங்க பிரச்சனை, இங்க அடிது, இங்க அடி, மாத்தி மாத்தி இருக்கு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
அந்த நிலைமை அதுக்கு மேல போக கூடாதுன்னு ஒவ்வொரு முறை ஒருத்தரும் போன் பண்ணி, டேய் ஒண்ணும் பேசாத, ஒண்ணும் அமைதியா இருக்கு, கொஞ்சம் பேசாத. ஆர்ப்பாட்டம்னா யாரோ ஒருத்தரும் எதுவும் பேச வேண்டாம், ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போங்க, அவங்களுக்கு ஒரு வழி கொடுக்க கூடாது. நம்ம டீசென்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் நடத்திட்டு ஒரு வளர்ச்சி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வளர்ச்சி அரசியல் நமக்கு வேண்டும். நம்ம பிள்ளைங்களுக்கு மேல வழக்கு போட்டுட்டு அது வழக்குனா என்ன, எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டா முடிஞ்சு போச்சு, வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் வேண்டாம். நம்முடைய நோக்கம் வேற, நம்முடைய எதிரி அவங்க கிடையாது. நம்முடைய எதிரி இவங்க அழிச்சு அழிச்சிட்டு இருக்காங்களே, இப்ப தமிழ்நாட்டு மக்களை அழிச்சிட்டு இருக்காங்க, அவங்க தான் நம்மளுடைய எதிரி. அது நீங்க கரெக்டா நேரா சிந்தித்து சிந்திக்கணும் இதெல்லாம் சொல்லி இல்லை ஓரளவுக்கு இருக்கு. ஆனா நமக்கு நியாயம் கிடைச்சதா? இல்ல. இதுதான் தமிழ்நாட்டு அரசினுடைய நிர்வாகம் இப்போ.